ஓம் உக்ரரூபாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராஹி பிரசோதயாத்.
ஜெய் வாராகி, வஜ்ரகோஷ வாராகி. Varahi Yugam TV நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அம்பாளுடைய அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவாக அமைய போகுது. ஏன்னா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய மிக விசேஷமான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமியை பற்றி இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறோம். அம்பால சித்ரா பௌர்ணமி தினமன்று எப்படி நாம் வழிபாடு செய்ய வேணும், அம்பாளுக்கு நெய்வேத்தியம் எப்படி பிரத்யேகமாக தயார் செய்யணும், பூஜையில் எதை சேர்த்துக்கணும் எதை தவிர்க்கணும் அப்படின்ற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நுணுக்கத்தோட நான் சொல்ல இருக்கிறேன். பக்தர்கள் அனைவரும் நல்லா கூர்ந்து கவனித்து அம்பாளுக்கு நாளைய தினம் சிறப்பாக உங்களுடைய சித்ரா பௌர்ணமி பூஜையை அம்பாளுக்கு மன நிறைவோடு செஞ்சு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, பல பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், அதுபோல் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனைக்கு கடந்த பதிவில் அம்பாளை எப்படி பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி கொடுத்தேன். குழந்தை வரம் அப்படின்னு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவை அனைத்துக்குமே ஒரு தீர்வுனா இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பு வழிபாடு. நிறைய பக்தர்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி எழும்பலாம், அது ஏன் எத்தனையோ பௌர்ணமிகள் இருக்கும்போது இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இத்தனை சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய சித்திரகுப்தருக்கு உகந்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமின்றது. சித்திரகுப்தருக்கு மிகவும் உகந்த நாள். சித்திரகுப்தரை பார்த்தீங்கன்னா கேதுவோடைய அதி தேவதையாக விளங்கக்கூடியவர். நமக்கு இந்த கேதுவால எந்த ஒரு தோஷம் வந்து நம்மளை நேரம் இருந்தாலும் சரி, அதை உடைத்து எறியக்கூடிய ஒரு அதிதீவிர சக்தி சித்திரகுப்தருக்கு இருக்கு. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கேது தோஷம் இருக்கக்கூடியவர்கள் இந்த சித்திரகுப்தரை மனதார வேண்டிக்கிட்டு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லாராலையும் அந்த சித்திரகுப்தருடைய விரதத்தை கடைபிடிக்க முடியாது. சித்ரா பௌர்ணமி என்பது பல தெய்வங்களுக்குமே மிக விசேஷமான ஒரு திருநாள். அதில் நம்ம அம்பாள் கலியுக நாயகி வாராகி அன்னைக்கு மிகவும் விசேஷமான ஒரு திருநாள். அம்பாளுக்கு எப்படி ஆஷாட நவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு வாரமோ, அதுபோல இந்த ஒரு நாள் வந்து நம்ம ஆஷாட நவராத்திரி முழுவதுமாக பூஜை செய்த பலனை நிச்சயமாக அடையலாம். உங்கள் அனைவரிடத்திலும் நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த மிக சக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி திருநாள் அன்று எல்லாருமே இந்த வழிபாடை செஞ்சு அம்பாளுடைய பரிபூர்ண கிருபையை பெறணும்னு சொல்லிட்டு நான் மனதார கேட்டுக்கிறேன். ஏன்னா மிக எளிமையான வழிபாடு. ஆனால் நம் வாழ்வில் எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு சிக்கலாக மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அம்பாள் வந்து மிக எளிமையாக தீர்த்து கொடுத்துருவா. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் சரி, ஒவ்வொரு வழிபாடும் சரி, அனுபவபூர்வமாக நான் என் கண்ணால் பார்த்து நிறைய பேர் அதை முயற்சி செஞ்சு அதனால் இன்னைக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க. அதனால தான் நான் உங்கள் அனைவருக்குமே அதை சொல்லி இதை ஒரு தொண்டா அம்பாலோடைய சேவகனா இதனால் பல பேர் நீங்கள் வந்து பயனடைஞ்சு வாழ்க்கையில் நீங்களும் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றது என்னுடைய ஒரு ஆசை. நிச்சயமாக நேரம் கிடைச்சா நம்மளுடைய 8 சனிக்கிழமை பிரார்த்தனை, அதுபோல் ஒவ்வொரு பிரார்த்தனையோடைய பதிவுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய கருத்துக்களை நிச்சயமாக போய் பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் அதில் பலனடைந்தவர்களும் சரி, எனக்குமே நம்மளுடைய மின்னஞ்சலுக்கு அம்பாள் வந்து அந்த விளக்கில் அவ்வளோ அழகாக தெரிகிறா. அம்பாளுடைய ஸ்வரூபம் அந்த விளக்கில் தெரியுது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரார்த்தனையில் ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் அம்பாள் வந்து இப்பேற்பட்ட காட்சியெல்லாம் கொடுத்துட்ருக்கா. நாளைய தினம் 23/4/2024 சித்ரா பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா காலம்பர 3:25 ஆரம்பித்து மறுநாள் 24/4/2024 காலை 5:18 நிறைவடையுது. பூஜை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக மாலை நிலவு உதித்த பிறகே நாம் பூஜையானது செய்யணும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அம்பாளுக்கு விசேஷமானது பிரம்ம முகூர்த்தம். அதை விட்டால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அம்பாளுக்கு சிறப்பான நேரம். அடுத்தது விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் உப்பு மற்றும் பால் சேர்க்காமல், இந்த இரண்டு பொருளுமே சேர்க்காம மதியம் ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். ஏன்னா ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு அம்பாளுக்கு. சித்ரா பௌர்ணமி பூஜையை விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் செய்யலாம். ஒரு வேளை எங்களால் இருக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாதாரண உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கிட்டு, ஏன்னா உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான் எந்த ஒரு உபவாசமாக இருந்தாலும் நாம் இருக்கணும். நம்மளை வந்து கட்டாயப்படுத்திக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு எந்த ஒரு விரத முறையிலும் நாம் ஈடுபடக்கூடாது. இதை அம்பாலே வந்து விரும்ப மாட்டா. ஏன்னா உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா தயவு செய்து யாருமே விரதத்தை கடைபிடிக்காதீங்க. அதே மாதிரி மாலை நாம் பூஜைக்கு வைக்கக்கூடிய நைவேத்தியமும் சரி, இந்த பாலும் உப்பும் சேர்க்காமல் தான் செய்ய வேண்டும். அதுதான் உத்தமம்.
சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. இல்லை சர்க்கரை வெள்ளி கிழங்கு அவிச்சு வச்சுக்கோங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்துக்கு முறைப்படி அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அம்பாளுடைய விக்கிரகத்துக்கு எப்படி முறையாக அபிஷேகம் செய்யணும் அப்படின்ற பதிவையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க சென்று பார்த்து பலனடையுங்கள். அதை அடுத்து அம்பாளுடைய படம் இருந்தால் சுத்தமாக தொடச்சிட்டு ஜவ்வாது புனுகு இது போல் வாசனை திரவியங்கள் அம்பாளுடைய படத்திற்கு பூசிவிட்டு செவ்வரளி மலர்களால் அன்றைய தினம் அம்பாளுடைய படத்தை அலங்காரம் பண்ணிட்டு, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் மாலை நிச்சயமாக அம்பாளுக்கு சாற்ற வேண்டும். ஏன்னா சித்ரா பௌர்ணமி என்று அம்பாளுடைய படத்திற்கு விரலி மஞ்சள் மாலை சூட்டுவது என்பது மிகவும் விசேஷம். ஒருவேளை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, பரவாயில்ல. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். முடியாதவர்கள் விட்டுடுங்க. வெறும் மலர்கள் கிடைச்சா மலர்கள் சாத்திக்கோங்க. பூஜைக்கு உகந்த வாசனை மலர்களை மட்டும் சாற்றுங்க. வேற எந்த விதமான மலர்களும் அம்பாளுக்கு சாற்றாதீங்க. நான் சொன்னது போல அம்பாளோட படத்தை தயார் செஞ்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளை நோக்கிய மாதிரி ஒரு விளக்கு அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றிக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தால் ஏற்றிக்கோங்க. நம்மளை நோக்கிய மாதிரி விளக்கு எரியணும். ஏன்னா இதே பஞ்சமி தீபம், தேங்காய் தீபம் போடுறதா இருந்தால் அம்பாளை நோக்கிய மாதிரி, அம்பாளை பார்த்த மாதிரி அந்த திசையில் ஏற்ற சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த விளக்கானது நம்மளை பார்த்த மாதிரி எரியணும். அடுத்ததாக சாம்பிராணி தயார் பண்ணி வச்சுக்கோங்க, ஊதுவத்தி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆரத்தி காட்டுறதுக்கு கற்பூரத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலவு வந்துருச்சா அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு நீங்கள் பூஜையை தொடங்கலாம். முதல்ல அம்பாளுக்கு ஊதுவத்தி காமிச்சுட்டு, அதே மாதிரி மணி ஓசை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். தீபம் காட்டும் போதும் சரி, தூபம் காட்டும் போதும் சரி, மணி ஓசை என்பது மிகவும் அவசியம், கட்டாயம். எனவே ஊதுவத்தி காட்டும் போதும் மணி அடிச்சுக்கிட்டே அம்பாளுக்கு ஊதுபத்தி காட்டுங்க. அடுத்து அம்பாளுக்கு சாம்பிராணி காட்டும் போதும் மணி அடிச்சுக்கிட்டே அம்பாளுக்கு சாம்பிராணி காட்டுங்க. அடுத்து கற்பூர ஆரத்தி காட்டும் போதும் அம்பாளுக்கு மிக அவசியமாக அம்பாளுக்கு நல்ல மங்களவாதியத்தை வாசிக்கிற போல மன சந்தோஷத்தோட அம்பாளுக்கு மணி அடிச்சுட்டு ஆரத்தி கொடுங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகளெல்லாம் அம்பாள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. பிறகு அம்பாளுக்கு நெய்வேத்தியத்தை சமர்ப்பணம் பண்ணுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அம்பாளுக்கு மறக்காம ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை ஒரு பாத்திரத்திலேயோ ஜலம் வைங்க. ஏன்னா அம்பாள் நம்ம நெய்வேத்தியத்தை சாப்பிட்ட பிறகு அம்பாள் தண்ணி குடிக்கிறதாக ஐதீகம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அம்பாளை மனசார நினச்சிட்டு 21 முறை நிச்சயமாக பாராயணம் செய்யணும். அப்போ நான் சொல்கிறேன், எல்லாரும் நல்லா கவனிங்க. ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஸாம் வாராஹி கன்யகாயை நம. இந்த மந்திரத்தை கீழே உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். நிச்சயமாக 21 முறை இதை பிழையில்லாமல் பாராயணம் செய்த பிறகு அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய நாம் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ண அந்த உணவெடுத்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சாப்பிட வேண்டும். ஏன்னா எல்லா பதிவிலும் சொல்கிற மாதிரி தான், நாம் அம்பாள்கிட்ட வைத்த நெய்வேத்தியத்தை குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். நம்ம பொதுவாக ஒரு கோயிலில் எடுத்துகிட்டு போய் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது வேற. ஆனால் வீட்டில் நாம் வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த ஒரு நெய்வேத்தியத்தை நாம் மட்டும்தான் உட்கொள்ள வேண்டும். பிறகு வெளியே உதித்திருக்கக்கூடிய நிலவுக்கிட்ட போய் ஆரத்தி காமிச்சுக்கிட்டு அடுத்து நெய்வேத்தியத்தை அந்த நிலவுக்கு ஆவாகனம் பண்ணிட்டு, ஆவாகனம்னா உங்கள் கையால் 3 முறை நிலவுக்கு அந்த உணவை காட்டுங்க. அந்த நிலவே அந்த உணவை உண்டதற்கு சமம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போய் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. உங்களால் முடியுது, உங்கள் வசதிக்கேற்ப நாம் எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நாம் கூட்டுறதோ குறைக்கிறதோ நம்ம வசதிக்கேற்ப செய்கிறது தான். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் கோவிலில் போய் சித்ரா பௌர்ணமி அன்றைய தினம் புத்தகம், எழுதுகோள் இது போன்ற நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை அன்றைய தினம் தானம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிகிற அளவுக்கு உணவை வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய இல்லாதவர்களுக்கும் சரி, யாராச்சும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சால் அந்த இடத்துல போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு பங்கை அங்கே போய் தானமாக கொடுத்துட்டு வாங்க, இல்லை தானமாக செஞ்சுட்டு வாங்க. உங்களால் எது முடியுமோ நிச்சயமாக போய் செய்யுங்க. ஒரே ஒருத்தருக்காவது உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இதை செஞ்சாதான் என்னுடைய பூஜை வந்து பரிபூர்ணமாக முடியுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கிடையாது. முடிகிறவங்க செய்யுங்க, முடியாதவங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் பூஜை முடிச்சுட்டு அம்பால மனசார நினச்சிட்டு அடுத்த வருஷம் நிச்சயமாக சொல்கிறேன், தானம் கொடுக்காதவர்கள் பல மடங்கு தானம் செய்வீங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தவங்க அடுத்த வருடம் 100 பேருக்கும் மேலே அன்னதானம் செய்வாங்க. ஏன்னா அம்பாலோடைய திருவிளையாடலே அதுதான். இன்றைக்கி நம்ம ஒரு மடங்கு செஞ்சால் நாளைக்கு நமக்கு 100 மடங்கு அவள் படியளப்பா. அப்பேர் கொண்ட சக்தி நம்ம அம்பாள். எனவே அம்பாளை வந்து மனதார நினைத்து இந்த புனிதமான சித்ரா பௌர்ணமி அன்று அனைவருமே அம்பாளை வந்து பூஜை செய்து அம்பாளுடைய முழு ஆசையும் நீங்கள் பெறணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நான் சொன்னதெல்லாம் கவனமாக கேட்டு அம்பாளுக்கு நாளைய தினம் மிக சிறப்பாக எந்த விதமான தடங்களும் இன்றி மிக சுபமாக உங்களுடைய பூஜை நிச்சயமாக அமையும்.
அதே போல் ஏதாவது உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக கருத்துக்களில் கேளுங்க, என்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கான பதிலை நான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை அனைவருக்கும் பகிர்ந்து நீங்களும் உங்கள் சுற்றமும் இன்பம் காணுங்கள். உங்கள் அனைவரையும் அம்பாளின் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இனிதே விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.